ஃபேக்ட் படி பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து திருட்டு மாங்காய் அடிக்கிறோம். அது வந்து நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணோம் சார். ஒரு கல் அடிப்போம், ஒரு இது ஏறுவோம், மரத்து மேலே ஏறுவோம், வீட்டு ஓனர் பாத்திரம் கூட தெரியாமல் பண்ணுவோம், எல்லாமே பண்ணோம். அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டே வேறு சார். அதே மரம் நம்மளுக்கு சொந்தமாயிட்ட பிறகு அந்த மாங்காய் மரத்தில் மாங்காய் கூட சாப்பிட மாட்டோம். உண்மையா இல்லையா சார்? உண்மையா இல்லையா? அதனால் அவங்க மேலே இருக்க அன்பு அதெல்லாம் குறையாது. அவங்கள இதுக்கப்புறம் எப்படி பார்த்துக்க போகிறோன்ற பயம் தான் எல்லாருக்குமே இருக்கும்போது எங்களோட மைண்ட் செட் எல்லாம் அதில் போயிடுது.
ம்
அதனால தான் அவங்க மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையிறது.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் வந்து கல்யாணம் ஆகி வந்துட்டோம்னா, நீ தான் எங்களுக்கு கிடச்சிட்டல, இதுக்கப்புறம் உன்னை எதுக்கு சர்ப்ரைஸ் பண்ணோம், உன்னை எதுக்கு பார்த்து, அந்த மாதிரி அவங்கெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தோணுது.
யோசிக்கல, அதை தான் அவர் கதையாகவே சொல்லிட்டாரு.
நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, ஓகே நீ வந்து டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட்லலாம் எங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் பண்ண வேணாம், சின்னதாக ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடு, ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடு, I love யூன்னு சொல்லு, இது போதுமே எங்களுக்கு.
என் மனைவிக்கு ரியாலிட்டியே தெரில. இப்போ பார்த்தாலும் ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட்லேயே இருக்கிறாங்க. யதார்த்தம் புரியாமல் ஒரு கற்பனை உலகத்திலே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கா?